வணக்கம். இந்த திராவிட மாடலு திராவிட மாடல் சொல்லிட்டு அலையிறாங்கல்ல, திராவிட மாடல்னா என்ன அப்படின்னு வந்து மக்களுக்கு ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. என்ன திராவிட மாடல்? ஏதாச்சும் வித்தியாசமாக இருக்குமா, புதுசாக இருக்குமா, அது என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து சொல்கிறோம் பாருங்க விளக்கம். திராவிட மாடல்னு சொன்னால் கரண்ட் விலையை வரும்போது சொல்லுவாங்க, நான் வந்தால் கரண்ட் விலையை குறைச்சிருவேன், எடப்பாடி ஆட்சியில் பார்த்தீங்களா எவ்வளோ கரண்ட் விலை இருக்குது அப்படின்னாரு. அவர் வந்த உடனே டபுள் ஆக்கிட்டாரு கரண்ட் விலையை. இதுதான் திராவிட மாடல். என்ன சொன்னார் இவரு? வரி கட்ட மக்களுக்கு ரொம்ப வரி சுமை தர்றீங்கன்னாரு. நாங்கள் வந்தால் வரியை குறைப்போம்னு சொன்னார். வந்தாரா? ஓட்டு போட்டீங்களா? குத்து குத்துன்னு குத்துனீங்களா? முதலமைச்சர் அந்த இன்பநிதி வந்தாரா? உதயநிதி வந்தாரா? ஸ்டாலின் வந்தாரா? என்ன பண்ணுறாங்க இப்போ? வரியை டபுள் ஆக்கிட்டாங்க. இதுதான் திராவிட மாடல். மூணாவது முக்கியமான விஷயம் கேட்டுங்க, நாட்டு மக்களுக்கு பயன் தரக்கூடிய, பெண்கள் தாலி அறுக்க வேண்டிய, நிறைய விதவைகளை உருவாக்கக்கூடிய, பல குடும்பங்களை ரோட்டுக்கு இழுத்த, பல குடும்பங்கள் பட்டினி பசியாக அலையும், இதற்கெல்லாம் காரணமான மதுவை குடிக்கும் மது பிரியர்களுக்கு கோட்ரு பாட்டில் வாங்கிறதுக்கு வாசல்ல போய் நிற்கிறாங்க, காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, கட்டிங் போடுறாங்களாம். போடுறவங்கிறவங்கள்ட்ட அந்த ஆம்பளை பசங்களாம் கட்டிங் கட்டிங் கேட்குறாங்களாம். அது வந்து என்னடா நான் அப்படி கையை காட்டுறேன்னு பார்க்க நினைக்காதீங்க. நான் சொல்லி கேட்டேன், கட்டிங்னா என்னப்பான்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, கட்டிங்னு கேட்பாங்களாம். அப்போ இவர் ஒரு தொண்ணூறு, அவர் ஒரு தொண்ணூறை கொண்டாந்து நூற்றி எண்பது ஆக்கி கோட்ரு வாங்கி அதை ரெண்டாக பிரிப்பாங்களாம். அந்த வடிவேலு ஒரு படத்தில் பிரிப்பார் பார்த்தீங்களா, மேலே உள்ளது உனக்கு, கீழே உள்ளது எனக்குன்னு. அதே மாதிரி ரெண்டாக பிரித்து குடிப்பாங்களாம். இந்த மாதிரி குடிச்சு மக்கள் கஷ்டப்படுறாங்களாம். தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் அடுத்தவங்கள்ட்ட கையேந்த கூடாது, அதனால நாங்களே உருவாக்கி தனியாக தரோம்னு சொல்லிட்டு தொண்ணூறு மில்லி பாட்டில் உருவாக்கிறாரு திராவிட மாடல் ஆட்சியில். இனிமேல் வந்து தொண்ணூறு ரூபாய் இருந்தால் போதுமா, கட்டிங்கெல்லாம் போக வேண்டியது இல்லை. கட்டிங் அவங்களே தயார் பண்ணி நம்ம ஸ்டாலினே கொடுத்துட்றாரு கட்டிங்க. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடலோட முக்கிய அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிய ரோட்டில் விட்டுருவாங்க, மாணவர்களை கல்வி கடன் ரத்து போடணும்னு பண்ண மாட்டாங்க, மீனவர்களை அழிச்சிருவாங்க. மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது. கடல்ல எவன் சுட்டாலும், இலங்கைக்காரன் சுட்டாலோ கடத்தினாலோ வலையை அறுத்தாலோ கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் திராவிட மாடலுக்குள்ள வருது. அது நீங்கள் கேட்டிங்கன்னா திராவிட மாடலில் வரும் இதெல்லாம். மீனவர்களை பார்க்க மாட்டாங்க. அடுத்தது சாராய கடையை தெருவுக்கு நாலு கடையை திறந்து வச்சு சாராய மாடல் ஆட்சி, திராவிட மாடல் சாராய ஆட்சி. இதுதான் பெண்கள் தாலி அறுக்கிறது. அப்புறம் கள்ள சாராயம் காய்ச்சி சாகடிக்கிறது. இதுவும் திராவிட மாடல்ல தான் வருது, இன்னும் வருது நிறையா. அடுத்தது வந்து கஞ்சா. சின்ன பசங்க நேத்து பாருங்க, பதினாறு வயசு பையன் போதை ஊசி போட்டு செத்துட்டாங்க. போதை ஊசி போட்டு செத்துட்டான். அதான் அவ்வளோ தூரம் வந்து போதை ஊசி கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது. காலேஜ் வாசல்ல பசங்க கஞ்சா அடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. பெண்கள் போக முடியலை. வண்டி வந்து அப்படியே ஸ்கிட்டாகி விழுறான் ஒருத்தன், தூக்குறாங்க செக்யூரிட்டி வந்து. என்னடான்னு கேட்டால் ஸ்கூல் பேர் சொல்லக்கூடாது, காலேஜ் பேர் சொல்லக்கூடாது, அது வந்து பிள்ளைங்களுக்கு பாதிக்கும். செக்யூரிட்டி தூக்குனா ஃபுல் போதையில் இருக்கான். போதை மலிவாயிருச்சு. மாணவர்கள் சீரழிஞ்சு போயிட்டாங்க. பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாணவிகள், சில மாணவிகள், எல்லா மாணவியும் சொல்லலாங்க, சில மாணவிகள் திராவிட மாடலை தழுவிய சில மாணவிகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, தனியாக போக முடியாது. கூட்டு சேர்ந்து கூட்டு கூட்டாஞ்சோறு ஆக்குற மாதிரி கூட்டாக சேர்ந்து அந்த பிள்ளையை கெடுத்து குட்டிச்சோறாக்கி கொண்டு போடுறாங்க. அவனுங்கள கண்டுக்கிறது இல்லை. சுற்றி வளைச்சி யாரான்னு பார்த்தா எவனோ ஒருத்தரோட பிள்ளையா இருக்கான் அவன், கட்சிக்காரனோட பிள்ளையா இருக்கானுங்க. அவனுங்கள கண்டுக்கிறது இல்லை. இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து எவ்வளோ கொலை நடந்திருக்கு? கள்ள சாராயம் கூடி செத்து போயிட்டாங்களா? அறுபதுக்கு மேலே எழுபதுக்கு மேலே போயிட்டாங்களா? அறுபத்தி ஒம்பது எழுபதுக்கு மேலே போயிட்டு கஞ்சி அடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான் டெய்லியும். இந்த செத்தவனை விட்டா தாலி ஏற்றவங்க எத்தனை பேர்? கனிமொழி அக்கா சொன்னீங்களக்கா, எங்கள் ஆட்சி வந்தவுடன் நாங்கள் மதுவை ஒழிப்போம், முரல் கையெழுத்து போடுவோம் நீங்களக்கா. என்னக்கா உங்க திராவிட மாடல்? இதுதானா உங்க திராவிட மாடல்? இதுதானா உங்க திராவிட மாடல்? என்னையா திராவிட மாடல்? ஆ, பூரா பேரும் தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்கக்கா. விட்டாரு. நீட்டு தேர்வு அவர் வந்தார், அவர் சொல்லி அதுவும் நடக்கும். அதுவும் திராவிட மாடலுக்குள்ள வருதுண்ணே. எல்லாமே இந்த திராவிட மாடல்லாம் இதுதான். நிறையா பேர் புலம்பிதான் என்னை கேட்குறாங்க, எம்மா இந்த திமுக வந்து திராவிட மாடல் திராவிட மாடல் நான் என்னம்மான்னு கேட்டாங்க. நான் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டான். நிறைய பேர் டவுட் என்கிட்ட கேட்குறாங்க, ஃபோன் அடிச்சு திராவிட மாடலை பற்றி விளக்கம் கொடுங்கன்னு. இதுதான் திராவிட மாடல். தாலியருக்கும் திராவிட மாடல், பட்டினி போடும் திராவிட மாடல். வந்து வீரான்னு ஒரு சரக்கு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. வீரா அப்படியே கையை வச்சு கெத்தா நிற்கிறாரு. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வீராவை குட்டிச்சேன்னா வருஷமா அப்படியே மப்பு ஏறி வீரன் ஆயிட்டாரு. நேரா அண்ணா சிலைக்கு மேலே போய் ஏறி அண்ணாக்கு மேலே குப்புற கிடக்குறாரு. அண்ணா மேலே அவ்வளோ பாசம். திராவிட கழகத்துல வந்து தொண்டர் அவரு, திராவிட உறுப்பினர் அவரு. பார்த்தா நாலு போலீஸ்காரங்க பிடிச்சி தூக்குறாங்க, லுங்கியெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டு தலைங்கீழ தூக்குறாங்க அவரை, ஜட்டியோட இறங்குறாரு கீழே. இதுதான் உங்கள் திராவிட மாடல் ஆட்சி. உங்கள் திராவிட மாடல் ஆட்சி இதுதான். பிள்ளைங்க வெளியில போக முடியலை, பெண்கள் தனியாக இருக்க முடியலை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. சுங்கச்சாவடி தாலியா இருக்கிற சுங்கச்சாவடி அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல போய் கப்பம் கட்ட வேண்டியதாக இருக்குது. நேற்று எங்கள் நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணியிருக்கு, சுங்கச்சாவடி வேணான்னு சொல்லிட்டு காவல்துறை அடக்குமுறை பண்ணுது அவங்கள.
யார நல்லது செஞ்சா அது பிடிக்காது இந்த திராவிட மாடலுக்கு. ஏன்னா அவனுங்க அராஜகக்காரவங்க, அவங்கள பூரா கைது பண்றாங்க. ஆசிரியர் வந்து சம்பளம் நிலுவையில் இருக்கு, அதை கேட்டால் கைது. மருத்துவர்கள் சம்பளம் நிலுவை கேட்டால் கைது. செவிலியர் சம்பளம் நிலுவை கேட்டால் கைது. விவசாயிகள் போராட்டம் பண்ணா கைது. சாராய கடை வேணான்னு போராட்டம் பண்ணா கைது. வயல் விவசாயிகள் வந்து எங்களுக்கு தண்ணி வரல, எங்களால் கட்ட முடியலன்னா கைது. எல்லாத்துக்கும் கைது. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் வந்து இதெல்லாம் வரும், எல்லாமே வரும். இன்னும் நிறைய இருக்குங்க. நிறைய பிள்ளைங்க பட்னியாக கிடக்கு. இன்னும் ஒன்று இந்த யூடியூப்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து இவர்களுக்கு சாதகமாக இவங்க திராவிட மாடல் சொம்ப தூக்குனா விட்டுருவாங்க. கோவிந்தா கோவிந்தான்னு தூக்கணும், அங்கே போய் கட்டை அடிக்கணும். எங்கே இது கலைஞர் சமாதியில் போய் கட்டை அடிக்கிறவங்களுக்குலாம் பூ போட்டு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கோழி பிரியாணி கோட்டர் கொடுப்பாங்க. ஆனால் யாராவது இந்த ஆட்சியில தவறு நடக்குது, இந்த ஆட்சியில் நடக்குது, இதை பண்ணுறாங்க, இத்தனை பேர் செத்துட்டாங்க, இத்தனை பேர் ஏழையாக இருக்காங்க, இத்தனை வீட்டை இடிச்சாங்க, இத்தனை நிலத்தை பிடுங்கினாங்கன்னு சொன்னால் அவங்களெல்லாம் சிறைப்படுத்துறது. எதுவுமே சொல்லக்கூடாது. பெரிய இவரெல்லாம் பெரிய என்னமோ ஆண்டாண்டு காலமா பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை மாதிரியும், இவங்க என்னமோ பெரிய கப்பலோட்டிய தமிழன் பரம்பரை மாதிரியும், இவங்க என்னமோ பெரிய நினப்பு இவங்களுக்கு. இவர்களை யாருமே குறை சொல்லக்கூடாது, இவர் பரம்பரை யாரும் குறை சொல்லக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. அப்படியே ஸ்டாலின் அப்படின்னா உடனே கைது, உதயநிதி கைது, கருணாநிதி கைது. ஏன்னா உங்க பேரெல்லாம் சொல்லிதானே ஆகணும். பெரிய இளவரசர் பரம்பரை, பெரிய மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை. இவங்களை வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது, இவங்க ஆட்சியை பற்றி சொல்லக்கூடாது. இந்த ஆட்சியின் அலங்கோலத்தை பற்றி சிரிக்குது உலகமே, சிரிக்குது நாடே சிரிக்குது. காரி காரி துப்புறாங்க. என்னையா உங்க நாட்டில் நடக்குது? குடிக்க தண்ணி இல்லை, நடக்க பாதை இல்லை, காரு போக நல்ல ரோடு இல்லை, மக்களுக்கு சோறு இல்லை. ஆனால் சாராய கடை மட்டும் தெருவு கஞ்சி கடை, கஞ்சா தெரு தெருவா விற்கிது, அபின் விற்கிது, ஊசி இன்ஜெக்ஷன் விற்கிதான். அப்புறம் என்ன என்னென்ன போதை வஸ்து கிடைக்குமோ அவ்வளவும் கிடைக்குது. ரவுடிகள் அதிகமாயிருச்சு, குட்டு வெ கொலை, கொள்ளை, திருட்டு, இது அனைத்தும் சேர்ந்து திராவிட மாடலாக ஆட்சி நடத்துது. இவர்களை ஒழிக்க துப்பு இல்லாத இந்த திராவிட மாடலு ஆ ஒன்றா யாரையாச்சும் தூண்டி விட்டு இந்த பொம்பளைங்களை பிடிச்சி வச்சிருக்கு. ஒரு நாலஞ்சு பொம்பளைங்க, இந்த வாடகை வாய் ஒரு நாலஞ்சு வாய், அதுங்க வந்து எப்படின்னா எப் காலையில் தூங்கி ஏந்திரிக்கிற, தூங்கும் போதே படுத்துருக்கிறது, உதயநிதி உதயநிதின்னு தூங்குறது. தூங்கி ஏன் சொன்னால் மூஞ்ச கழுவி பவுடரை போட்டுக்கிட்டு போய் அங்கே கோபாலாபுரத்து வாசலில் உட்காந்துக்க வேண்டியது. ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு வாடகை வாங்கி நாம் தமிழரை பேசுறது. இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழரை ஒழித்து விடலாம், திராவிட மாடல் இது வந்து திராவிட மாடல் கொள்கையில் சித்தாந்தம், எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை ஒழித்து விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களால் ஒழிக்க முடியாது, யாராலையும் எந்த கொம்பாதி கொம்பனாலும் ஒழிக்க முடியாது. நாம் தமிழரை அடிக்க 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 நாங்கள் அப்படியே இந்த இவன் துணியை துவைப்பாங்க தெரியுமா? துவைக்க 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 வெளுத்துக்கிட்டே இருக்கும் அது. அதே போல் நீங்கள் அடிக்க அடிக்க நாங்கள் மேலே போயிட்டே இருப்போம். நாங்கள்லாம் அந்த ஆகாயத்துக்கு வரைக்கும் போயிட்டு இருப்போம். நீங்கள்லாம் சும்மா வெத்து வெட்டுங்க. சும்மா டுபாக்கூர் பசங்க ஏதோ பொய் சொல்லி ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி மக்களை ஏமாற்றி ஆட்சி அமைச்சிட்டு ஆட்சி பண்ண தெரியாமல் கத்துக்குட்டியெல்லாம் அரசியலில் உட்காந்துக்கிட்டு நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் என்ன சொல்றதுன்னு புரியலை எங்களுக்கு. இவர்களே தூக்கி பேசணும், இவர்களே வாழ்த்தி பேசணும். இந்த லியோனி எல்லாம் பேசுகிற மாதிரி தூக்கி பேசணும், ஆஹா ஓஹோன்னு பேசணும். யாராச்சும் எந்த குறையும் சொல்லக்கூடாது. எந்த குறையும் சொன்னால் அவங்கள உடனே கைது. அவர் சவுக்கு சங்கரா உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க ஏதோ குறை சொன்னாருன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தது பிரியாணி மேன், அவரை வந்து கைது பண்ணுறாங்க. இப்போ அவர் எதுக்கு கைது பண்ணுறாங்க? உங்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடாது. ஆனால் வந்து உங்களுக்கு சாதகமாக பேசுகிறானுங்களே ரெண்டு பேரும், இஃபானு இன்னும் ரெண்டு மொட்டை பசங்க பேசுகிறானுங்களே. வாயை திறந்தாலே அவனுங்க பேசுறது பூரா பீஃப் தான், பீஃப் தான் பேசுகிறானுங்க. காது கொடுத்து கேட்க முடியல. சமயத்தில் நம்ம திறந்துட்டா வெக்கமாயிடுது, பசங்க பக்கத்தில் டக்குன்னு ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி மானங்கட்டத்தனமாக உங்களுடைய ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. அதை கைது பண்ண துப்பு இல்லை உங்களுக்கு, அவங்கள உள்ள வைக்க துப்பு இல்லை. ஏன்னா அவங்க உங்களை வாழ்த்துறாங்க, எதிர்கட்சியை தூத்துறாங்க. அது உங்களுக்கு இனிக்குது. எதிர்கட்சியை அசிங்க அசிங்கமா பேசுனா இனிக்கும். உங்களை வந்து பிரியாணி மேன ஒரு வார்த்தை வந்து கலாச்சிட்டாராம், அசிங்கமா பேசிட்டாராம், அப்பா புள்ள பேரன் போட்டா போட்டாராம், அதுக்காக கைது பண்ணுவீங்களா? என்னங்கடா அவங்க இது? இதானா அவங்க திராவிட மாடல்? ஆனங்கட்ட திராவிட மாடலை வச்சுக்கிட்டு நாறுது, உலகமே சிரிக்குது, சிரிப்பா சிரிக்குது, ஊர் உலகமே சிரிக்குது. உங்க திராவிட மாடலை சொல்லாதீங்க உங்க வாயால. நன்றி, வணக்கம்.